Hi students, welcome to K C Botany Study Centre. நாம் இந்த வீடியோவில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் அதுக்கு இதுக்கும் மேட்ச் ஆகும். ஒரு சில Certificate மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே நீங்கள் வந்து கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மார்க் ஷீட்னா மார்க் ஷீட்டோட நம்பர் கேட்கும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் அண்ட் டேட் இது எல்லாமே கேட்கும். சரிங்களா? அதனால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கையில் வச்சிருந்து நீங்கள் அப்ளிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நாங்கள் வந்து போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டாக உங்களுடைய மொபைலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுங்க, மெயிலுக்கு அனுப்பி வச்சுங்க. ஏன்னா சப்போஸ் வந்து நீங்கள் வெளியில் எங்கேயாவது Certificate எல்லாமே வச்சுட்டு போகும்போது இந்த Certificate எல்லாமே மொபைல் சப்போஸ் மொபைலும் நம்ம வந்து வீட்டிலேயே வச்சுட்டோம் அப்படின்னா மெயிலேருந்து கூட நம்ம எனி ஒன் லேப்டாப் ஆர் வேற ஒருத்தவங்க மொபைல்லேருந்து கூட மெயிலேருந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த Certificate எல்லாமே ஒரு ஃபோட்டோ பிடிஎஃபாக மாற்றி வச்சுங்க. ப்ளஸ் வந்து ஜேபிஜியாகவும் மாற்றி வச்சுங்க, இமேஜாகவும் என்ன பண்ணி வச்சுங்க மாற்றி வச்சுங்க. இதில் ஃபஸ்ட்டு என்னென்ன Certificate தேவை அப்படிங்கிறத வந்து டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, கூடவே ஒரு லைக் பண்ணுறேங்க. First name of the candidate, சரிங்களா, விண்ணப்பதாரரின் பெயர். இது எல்லாமே மோஸ்ட்லி டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், நேம் போடுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து ஏதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காகவும் காலேஜ் இதெல்லாமே முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கான எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கபடி தான் கேட்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து கொடுங்க. இமெயில் ஐடி, ஏன்னா ஒரு சில பேர்லாம் ஆதாரில் இருக்கக்கூடிய நேம் வந்து கொடுத்துருவாங்க. ஆதாரில் ஒரு சில ஸ்பெல்லிங் வந்து மாறி கூட இருக்கலாம். சரிங்களா? அதனால் ஆதாரில் இருக்கிற மாதிரி மார்க் ஷீட்டில் மாற்றாதீங்க, மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி ஆதாரில் மாற்றி வச்சுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இமெயில் ஐடி முக்கியம், ரொம்ப முக்கியம். இமெயில் ஐடி கிரியேட் பண்ணி வச்சிங்க. ஆல்ரெடி மோஸ்ட்லி வச்சிருப்பீங்க. வச்சில்லாத கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கிரியேட் பண்ணி வச்சிங்க. அதில் மெசேஜ் எல்லாமே வந்துட்டு போகிற மாதிரி. ஒரு சில பேர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கிரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதோட பாஸ்வேர்டு இதெல்லாமே கூட உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அடிக்கடி பார்க்குற அந்த இமெயில் ஐடியாக இருந்துச்சுன்னா பெட்ரு. அப்படி இல்லாத பட்சத்தில் புதுசாக கிரியேட் பண்ணிங்க. சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம கிரியேட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். சரிங்களா? மொபைல் நம்பர் அப்படிங்கிறது உங்களுடைய நம்பர் கொடுத்துருங்க, ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? பேரண்ட்ஸ் ஒரு சில நம்பர் வந்து ரெண்டு மூணு நம்பர் வச்சுருப்பாங்க. அது ஒரு நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க, ஒரு நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்மளுடைய மெசேஜ் எல்லாமே அதுக்கு தான் வரும். நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே ஓடிபி இது எல்லாமே அதுக்கு தான் வரும். சரிங்களா? ஈவன் அப்ளிகேஷன் வந்து அந்த நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணி முடிகிற வரைக்கும் ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா இந்த இமெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கு தான் வரும். அதனால் ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வச்சுங்க. அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். சரிங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுங்க. S C, S T, S C A, S C, M B C, D N C, B C M, B C, others. சரிங்களா? இந்த கேட்டகரி சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி வச்சுங்க. மோஸ்ட்லி எல்லாமே வச்சுருப்பீங்க, இல்லைன்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க.
அதுக்கடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ரெக்வஸ்டடு, சரிங்களா? நீங்கள் வந்து சிறப்பு இடஒதுக்கீடுக்குள்ள எனக்கு வந்து வேணும் அப்படின்னா doctors son or doctors or ex service man, முன்னாள் இராணுவத்தோட மகன் மகள் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுங்க. இல்லை எனக்கு டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், மாற்றுத்திறனாளிகள் கீழே இதை ஒதுக்கீடு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சன், விளையாட்டு வீரர்கள்னால் அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுங்க. நீங்கள் என்சிசியில் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுங்க. அதே ஃபஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னா நீங்கள், அதாவது ஃபஸ்ட் கிராஜுவேட்னா உங்கள் வீட்டில் நீங்கள் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க, அப்பா அம்மா யாருமே படிக்கல, நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் பட்டதாரியாக போக போகிறோம் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சிங்க. அதுக்கடுத்து Tamil origin from Andaman and Nicobar Island, மாணவர் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவை சேர்ந்த தமிழர் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிங்க. அதுக்கடுத்து bonafide certificate, bonafide certificate for government school studied students, சரிங்களா? அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான உறுதிச் சான்றிதழ். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குனே தனியாக அதெல்லாமே கொடுக்குறாங்க. அதனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சிங்க. அதுக்கடுத்து detail for registration fee to paid through internet. Internet மூலிமா நீங்கள் வந்து காசு கட்ட போகிறீங்க அப்படின்னா இதெல்லாமே வச்சுங்க, சரிங்களா? ஒன்று டெபிட் கார்டு இருக்கணும், அல்லது கிரெடிட் கார்டு இருக்கணும், நெட் பேங்கிங் இருக்கணும், யூபிஐ பேமெண்ட் கூட நம்ம பண்ணிக்கலாம். அதாவது ஜிபே, கூகுள் பே இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க தெரியுங்களா? அது மூலிமா கூட நம்ம பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து டிஎஃப்சி அப்படின்னா அந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் அந்த சென்டருக்கு போய் அப்ளை பண்ணும்போது டிடிஆ எடுக்கிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே லேப்டாப் அண்டு மொபைல் இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொபைலில் கூட அப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் கூட அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? டெஸ்க்டாப் மோடு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து எம்இஸ் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்இஸ் நம்பரு எம்இஸ் நம்பர் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இல்லைனா டிசியில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? எம்இஸ் ஐடி வந்து டிசியில் கொடுத்துருப்பாங்க, அதை மார்க் பண்ணி வச்சுங்க. ஆதார் நம்பர், சரிங்களா? ஆதார் நம்பர் அப்படிங்கிறது ஆப்ஷனல் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேரண்ட்டோட ஆனுவல் இன்கம், வருமான சான்றிதழ் கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஸ்காலர்ஷிப் இது எல்லாமே கேட்குறீங்க அப்படின்னா அந்த இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதனால் அதை நீங்கள் கொடுத்து வச்சுங்க. ஸ்கூல் டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்கூல் டீட்டெயில்ஸு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எந்த இயர் படிச்சிங்க, எந்த மீடியம் படிச்சிங்க, எந்த ஸ்கூலு, அது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. அது எல்லாமே அங்கே கேட்கும், சரிங்களா? ஏன்னா ஆறாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரே ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆறாவது ஒரு ஸ்கூல், ஏழாவது ஒரு ஸ்கூல், எட்டாவது ஒரு ஸ்கூல் படிப்பாங்க. ஆறாவது ஒரு மீடியம் படிச்சிருப்பாங்க, திடீர்னு பதினொன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் படிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதனால் அந்த மீடியம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்க, சரிங்களா? எழுதி இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக செட் பண்ணி வச்சிங்க. அதுக்கடுத்து டென்த்து மார்க் ஷீட்டு, சரிங்களா? டென்த்து மார்க் ஷீட்டு எல்லாத்துக்குமே இருக்குது, அது ஜெராக்ஸ் போட்டு வச்சிங்க. அதே போல் டுவெல்த்து எக்ஸாமினேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்குறாங்க. அதனால் பதிவெண், சரிங்களா? தேர்வோட பதிவெண் வந்து நோட் பண்ணி வச்சிங்க. டுவெல்த்து மார்க் ஷீட்டோட மதிப்பெண் பட்டியல், சரிங்களா? ஜெராக்ஸ் வந்து கேட்குறாங்க, அதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸு, ஸ்காலர்ஷிப் ரெக்வஸ்டட், நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப் வந்து சொல்கிறீங்க வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இது தேவைப்பட்டுச்சுன்னா போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் யார் யாருக்குன்னா S C, S C A, S T, converted Christian, உயர்கல்வி உதவித்தொகை அதுங்க எல்லாமே இந்த பதினஞ்சு டாக்குமெண்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லு. இதுக்கு முன் இது கூடவே உங்களுடைய ஃபோட்டோ, சரிங்களா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கையெழுத்து போட்டு ஸ்கேன் பண்ணி இது எல்லாமே வச்சுங்க. இது எல்லாமே ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப முக்கியம் name, email I D, mobile number, சரிங்களா? இது ரெண்டும் இருந்தால் தான் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை என்ன பண்ண முடியும், ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துங்க. இது எல்லாமே இல்லை அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுங்க. எல்லாமே ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா டூ டு த்ரீ டேஸில் கொடுத்துருவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அதே போல் தான், சரிங்களா? உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்தெந்த சர்டிஃபிகேட் இல்லையோ அது எல்லாமே அப்ளை பண்ணி வாங்கி வச்சிங்க. டிசி இது எல்லாமே நீங்கள் ஸ்கூலில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதனால் மார்க் ஷீட் வந்தோடனே அது எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? டூப்ளிகேட் வந்தோடனே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.